Police station.
A very good morning to one and all present here. Let us thank the Almighty God for this one being the hallmark of justice delivery system, ensures the orderly functioning of the portfolio judges and other dignitaries on the dais, litigants and the general public present here.
முதலாவது
ஆறும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Thank you, my Lord. I now invite Honorable Mrs. Justice R. Kalaimati, Portfolio Judge, to light on the Kuthuvilakku. Thank you. Thank you, Your Honor. I now invite Superintendent of Police, Thiruvarur, to lighten the Kuthuvilakku. Thank you, sir. I now invite
வழி விடுங்க சார், ப்ளீஸ்.
மாவட்டத்தில் வந்து உழவு தொழில் தான் முதன்மை. உழவுக்கு மட்டுமே முதன்மை கிடையாது, நீதிக்கும் பெயர் பெற்ற ஊர் திருவாரூர். தன்னோட மைந்தனை வந்து செயல்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட இந்த நீதி கோவிலை திறக்க வந்திருக்கின்ற நம்ம மாவட்ட போர்ட்போலியோ நீதியரசர்கள் இருவரையும் வரவேற்கிறதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த பகுதி வாழ் மக்களுடைய நீண்டகால கோரிக்கையான இந்த நீதிமன்றத்தை நாங்க சொல்லும் முன்பே உணர்வுபூர்வமா உணர்ந்து இந்த மாவட்டத்திற்கு முன்பே மாவட்ட நீதிபதியாக பணிபுரிந்து தற்பொழுது சரஸ்வதி அம்மா சரஸ்வதியுடைய கலைவாணியுடைய அருள் பெற்று இந்த நீதிமன்றத்தின் மாவட்ட நிர்வாக பொறுப்பு வகிக்கும் நீதியரசர் அம்மா அவர்களையும் வரவேற்கிறதில் நான் பெருமை கொள்கின்றேன்.
நன்றி அம்மா.
உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசரும் திருவாரூர் மாவட்ட மூத்த பொறுப்பு நீதிபதி அவர்களே, இவ்விழாவில் முன்னிலை வகித்து வருகின்ற சென்னை உயர்நீதியரசரும் திருவாரூர் மாவட்ட பொறுப்பு நீதியரசர் அம்மா அவர்களே, இவ்விழாவிற்கு வரவேற்பு நல்கிய மாவட்ட நீதிபதி அவர்களே, இவ்விழாவில் வாழ்த்துரை வழங்கிட வந்திருக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களே, விழாவின் நிறைவாக நன்றி உரை நல்கியிருக்கும் மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிபதி அவர்களே, இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கும் மாவட்டத்தின் அனைத்து நீதிமன்றங்களின் உறுப்பினர்களே மற்றும் நீதிபதிகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் நீதிமன்றம் அமைப்பதற்கு வித்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு மாவட்ட மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து நீதிமன்ற நீதிபதி வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கும் காவல்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.
வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற வள்ளுவரின் வாக்குக்கேற்ப நமது மாவட்டத்தில் வந்து உழவு தொழில்தான் முதன்மை. உழவுக்கு மட்டும்
சிறப்பு செய்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசரும் திருவாரூர் மாவட்ட மூத்த பொறுப்பு நீதிபதி அவர்களே, இவ்விழாவில் முன்னிலை வகித்து வருகின்ற சென்னை உயர்நீதியரசரும்
High Court from the year 2006, Lordship has specialized in
நீதிபதிகள் அவர்களே,
மற்றும் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, முதன்மை குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்களே மற்றும் அனைத்து நீதித்துறை நடுவர்களே, பார் கவுன்சில் தலைவர் அவர்களே, இங்கே வந்திருக்கும் அனைத்து கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே மற்றும் தலைமை அரசு வழக்கறிஞர் அவர்களே, காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடவாசல் நீதிமன்றம் என்பது அமையப்பட வேண்டும் என்பது நீண்டகால ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த குடவாசலில் 160 கிராமங்கள் இந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்டு இருக்கிறது. அதே போல எரவாஞ்சேரியில் ஒரு 135 காவல், சாரி, ஒரு 35 காவல் நிலையங்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் 210 கிராமங்களை உள்ளடக்கியதுதான் இந்த நீதிமன்ற பகுதி. இந்த பகுதியை பொறுத்தவரை விவசாயம் சார்ந்த பகுதி, அதனால் விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. உரிமையியல் சம்பந்தப்பட்ட மனுக்கள் காவல் நிலையங்கள்ல அதிகமாக வரும். ஸோ இப்போ இந்த குடவாசல் நீதிமன்றம் நம்ம இன்னைக்கு திறப்பு விழா கண்டதினால், இந்த உரிமையியல் நீதிமன்றம் இருப்பதனால் அவர்களுக்கு ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உரிய காலத்தில் நீதி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதுபோல இந்த குடவாசல் காவல் நிலையமானது திருவாரூர் நீதிமன்ற குற்றவியல் நீதிமன்றத்துடன் இணைந்திருந்தது. இங்கிருந்து செல்ல வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 50 கிலோமீட்டர் போய் வர வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இது காவலர்களுக்கும் வழிகாவல் செய்யக்கூடிய கைதிகளை வழிகாவல் செய்யக்கூடிய காவலர்களுக்கும், அதுபோல வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகக்கூடிய பொதுமக்களுக்கும் சிரமங்கள் ஏற்பட்டிருந்தது. ஸோ அந்த சிரமங்கள் இன்றைக்கு தவிர்க்கப்பட இருக்கிறது. அதோடு இல்லாமல் திருவாரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் திருவாரூர் நகரம், தாலுகா, வைப்பூர், கொரடாச்சேரி, மதுவிலக்கு, இருப்பு பாதை போன்ற பல்வேறு சிறப்பு பிரிவுகள்லாம் அங்கே அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் இதை பிரித்ததினால் எங்களுக்கு மட்டுமல்ல, காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நீதிமன்ற பணியாளர்களுக்கும் வேலை பகு குறைவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோல முதன்மை குற்றவியல் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி கூறியது போல ஒவ்வொரு தாலுகா தலைமையகத்திலையும் ஒரு நீதிமன்றங்கள் உருவாக்கப்படுகிறது. அதுபோல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை திருவாரூர், நன்னிலம், இப்பொழுது குடவாசல், வலங்கைமான், நீடாமங்கலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி ஆகிய தாலுகாக்களில் இப்பொழுது நீதிமன்றங்கள் செயல்படுகிறது. அதுபோல இனி இரண்டே இரண்டு தாலுகாக்கள் விடுபட்டுள்ளது, கூத்தாநல்லூர் மற்றும் முத்துப்பேட்டை. இந்த இரண்டு தாலுகாக்களிலும் குற்றவியல் நீதிமன்றங்கள் வந்தால் மிகவும் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் நன்றியா, அதாவது பொதுமக்கள் உதவியாக இருக்கும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழக்கு மன்றம் என்பது, விசாரணை நீதிமன்றம் என்பது அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி நீண்டி நிலைத்துக் கொண்டிருக்கிறது. காரணம், கீழமை நீதிமன்றங்களிலே, வழக்கு நீதிமன்றங்களிலே. மாண்புமிகு எஸ். எஸ். சுந்தர் அவர்களே, மாண்புமிகு நீதியரசர் தலைமை அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிற திருவாரூர் மாவட்டத்தினுடைய இதர சார்பு நீதிபதிகள், குற்றவியல் நீதித்துறை நடுவர்கள், உரிமையியல் நீதித்துறை நடுவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் அனைத்து
திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தின் போர்ட்போலியோடைய நமது ஹைகோர்ட்டுடைய மதிப்புக்குரிய மாண்புமிகு நீதியரசர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய மாவட்ட நீதிபதி அவர்களே மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே, நமது மாவட்டத்தினுடைய அனைத்து வட்டங்களிலும் பணிபுரிந்து கொள்கிற நீதிபதிகளே, அரசு வழக்கறிஞர்களே, வழக்கறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து டிக்னேஸ்வர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்டத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தேர்தலுடைய ஸ்க்ரூட்டினி வந்து நாகப்பட்டினத்தில் நடைபெற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அங்கு சென்றுள்ளதால் அவர்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாக நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். அது நம்முடைய மாவட்டத்தின் எல்லா பகுதியிலும் கிடைக்க வேண்டும். நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்தது போல் கூத்தாநல்லூர், முத்துப்பேட்டையில் மட்டும்தான் நீதிமன்றங்கள் திறக்கப்படவில்லை. அதுவும் திறந்துவிட்டால் மக்களுக்கு எல்லா வகையிலும் அதிகப்படியான இது இல்லாமல் கிடைக்கணும். அதற்காக நீதியை நிலைநாட்டக்கூடிய இந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றொரு தாக்குதல் இணையதளம், ஆன்லைன். இதில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்னவென்றால், இன்றைக்கு நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றங்களிலே மற்ற உயர்நீதிமன்ற இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து உயர்நீதிமன்றங்களுக்கும் ஒய்ஃபி வசதி இலவசமாக வழங்கிட வேண்டும் என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. ஆனால் இவைகள் எதுவும் கீழமை நீதிமன்றங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு என்னவென்றால், முன்சீப் கோர்ட்ல நாங்க வந்து காலையில அப்ப எல்லாம் வந்து 6 மணி 6:30 மணிக்கு ஆபீஸ்க்கு போவோம். 6:30 மணி கிளைண்ட் வந்து உட்கார்ந்து
Thiruvarur.
And Principal District Judge Krishnagiri, Principal District Judge Salem till elevation. Lordship has been appointed as Additional Judge, High Court of Madras on 7/2/2023. After elevation, Honorable Lordship pronounced various landmark judgments. I now invite Honorable Mrs. Justice R. Kalaimathi, Judge, High Court of Madras, Portfolio Judge for Thiruvarur District, to deliver the special address.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். Principal District Judge Mrs. Shanti, Mr. S. Jayakumar, IPS, Superintendent of Police, Thiruvarur District, Mr. S. R. Ayyappan, President, Bar Association, Thiruvarur, Mr. D. Manivannan, Public Prosecutor cum Government Pleader, Thiruvarur, and the other judicial brother and sister judicial officers, senior and brother advocates, and the general public, அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். I am so, so honored to be part of this inaugural function. That is, today it's a red letter day for the Kudavasal public, because in Kudavasal itself, a district munsif cum judicial magistrate court has been inaugurated by Brother Justice S. S. Sundar. When we look upon these court buildings, it signifies so many things. This court represents not just bricks and mortar, but the embodiment of our collective, collective dedication to upholding the rights and liberties of all individuals. It stands as a beacon of hope for those who seek justice. In pursuit of justice, let us remember to uphold the values of the Constitution and protect the rights of every individual. Let us be guided by the rule of law. May the decisions that will be rendered in the days to come reflect the highest standard of legal acumen and knowing that our actions shape the course of justice for generations to come. By opening this court, it would fulfill the long time need of the people of Kudavasal to get speedy and better justice. Our responsibility is not merely to interpret the law, but to ensure that justice is served impartially and fairly to all who seek it.
We must also remain mindful of the human element of justice, recognizing that behind every case there are individuals whose lives may be profoundly impacted by our decisions. And let us never forget the profound impact that our decisions have on the lives of those who come before us. Let us look to the future with optimism and determination, knowing that the work we do within these walls has the power to shape the lives of the litigant public, strengthen the communities, and uphold the principle of justice for a generation to come. I would like to conclude by the words of Sri Martin Luther King. I quote, "True peace is not merely the absence of tension, it is the presence of justice." வாழ்த்துக்களை மறுபடியும் குடவாசல் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் அதுக்கு பிறகு பிளைண்ட் எழுதி அதை டைப்பிஸ்ட்டை கொடுத்து டைப் பண்ணி 10:30 மணி 11 மணிக்குள்ள உள்ள 12 மணிக்குள்ள தாக்கல் பண்ணி 3 மணிக்கு நம்பர் ஆகி இன்ஜங்ஷன் பேசுறது பழக்கம். இன்றைக்கு இந்த இணையதளம் வந்த பிறகு நாங்கள் தாக்கல் செய்த எமர்ஜென்ட் அப்ளிகேஷன் தாக்கல் செய்வதற்கே எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே தாக்கல் செய்த
Srimati, our Principal District Judge, Srimati Shanti, District Superintendent of Police, Mr. Jayakumar, our District Revenue Officer, who is present probably in the absence of District Collector, and Mr. D. Manivannan, Public Prosecutor from Government Pleader, Thiruvarur, Mr. S.R. Ayyappan, President, Bar Association, Thiruvarur, and my dear law officers and judicial officers. There are so many people who are present. I am able to see that members of public with eagerness. So normally I don't see such a crowd, mixed crowd, but I welcome every one of you who are present and எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். நமக்கு இந்த பிரசன்ட் அரசாங்கம் வந்து இந்த அவங்க பதவிக்கு வந்த நாள்ல இருந்து ஒரு கன்சிடரபிளா நிறைய கோர்ட்டு திறந்திருக்கும். This is one thing. அடிப்படையில் நம்ம ட்ரெடிஷ்னல் இந்த அட்வர்சரியல் சிஸ்டம் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து மக்களுக்கு பெரும்பாலும் கோர்ட்டை தேடி நீதி தாண்டி தேடி வரும்போது அங்கே உள்ள டிலே இன் டிஸ்போசல், அப்புறம் எக்ஸ்பென்சஸ், காஸ்ட் எஃபெக்டிவ், இந்த ரெண்டையும் அதிகமாக கோர்ட் அவங்கவுங்க பகுதி மக்களுக்காக அவங்க ஈஸியாக அணுகிற மாதிரி ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய சௌகரியத்தை அவங்களுக்கு கொடுக்குது.
அதனால really we are proud and honoured to inaugurate one more court which will cater to the need of public. இந்த நேரத்தில் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே கோர்ட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 60% of the cases வந்து நன்னிலம் இப்போ கோர்ட்டில் இருக்கிறதுலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. But unfortunately, most of the bar members from Nannilam are not present and they have a grievance, but they have not been given importance. And with the due respect, இந்த கோர்ட்டு இந்த திறக்கிறது வந்து பப்ளிக்காக. ஸோ எங்களுக்கு எங்களுடைய நேரமின்மையால் அவசர அவசரமாக உங்களுக்கு சீக்கிரமாக கோர்ட்டு திறந்து கொடுக்குறாங்கன்னா எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் பண்ணோம். சில சமயம் வந்து இது மாதிரி ஒரு நன்னிலம் பாருக்கு அவங்கள கூப்பிட முடியல அல்லது அவங்க பேரை பிரிண்ட் பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஸோ மொத்தத்தில் வந்து இந்த கோர்ட்டு திறக்கிறது பொதுமக்களின் நன்மைக்காக. அதனால இதை கொஞ்சம் மன வருத்தத்தை உண்மையிலே நாங்கள் மதிக்கிறோம். That doesn't mean that, so really I express my sincere apology for not being actually given them any importance, but that should not be a reason for them to, yes, boycott or not being present here when it is meant for public. And இங்க மக்கள் வந்திருக்கிற நிறைய மக்கள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதையும் கூட பார்க்குறேன். ஸோ it's big set. நிறைய பேர் வந்து பொதுமக்களாக வந்திருக்கிறாங்க. அது ஒரு மாறுபட்ட இதாக இருக்கு. உங்க எல்லாருக்கும் வந்து எப்படின்னா இந்த நீதித்துறை, இந்த நீதிமன்றங்கள் மக்களுக்கு சேவை பண்ற ஒரே ஒரு எண்ணத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால நிச்சயமா வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு நாங்க எங்களால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்றோம் அப்படிங்கிற இதை சொல்லிக்கிறேன். முதல்ல பேசின மெம்பர் வந்து எப்படின்னா, I was referring to the change of systems. 2002ல amendment வந்ததுலேருந்து, ஆர்டர் ஃபோர் வந்ததுலேருந்து எங்களுக்கு ஜூனியர்ஸ்க்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்க. Very sorry, very sorry, very sorry. Actually this is not actually the aim. So நம்ம அமெண்ட்மெண்ட் வந்து எப்படின்னு சொன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணது இல்லை, சில அமெண்ட்மெண்ட் welcome பண்ணது, ஒன் ஆஃப் the welcome இது மெஷர் வந்து ப்ரூஃப் அஃபிடவிட் போடுறது. So dispensing with actually regular form of நீங்கள் சீக்கிரம் எக்ஸிபிஷனில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய பேருக்கு லீகல் சைடில் இருக்கா தெரியலன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நம்ம ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல மூணு வகையான ப்ராப்பர்ட்டி இருக்கு. Joint family property, coparcenary property and then self acquired property அப்படிங்கிறத. இந்த மூணையும் வந்து முழுசா தெரிஞ்சுக்கிட்ட லாயர்ஸே நிறைய பேர் கிடையாது. அது மாதிரி what is the difference between coparcenary property and joint family property? Tell us. So is it இது ரெண்டும் ஒன்று தானா இல்லை தனித்தனியாக இருக்கு? இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பொதுமக்களால வந்து எப்படின்னா டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியாது அவங்களுக்கு. எல்லாமே பூர்வீக சொத்துன்னா அது ஒரு அடக்கம், அதுல எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியும் அப்படிதான் சொல்லுவாங்க, கோபார்சனரி ப்ராப்பர்ட்டியும் அப்படிதான் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் நிறைய வந்து விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல மறந்துடுறாங்க அல்லது கேட்கும்போது சொல்ல தெரியாது. அதுக்காக ப்ரூஃப் அஃபிடவிட் அப்படிங்கிறத வந்து அவங்க கேஸ் முழு ப்ளீடிங்கும் அவங்க எது இம்பார்ட்டன்ட் எது இல்லைன்னா அது வந்து ரெக்கார்ட்ல இருக்கணுங்கிறதுக்காக ப்ரூஃப் அஃபிடவிட்ங்கிற ஒரு சிஸ்டம் வந்திருக்கு. பட் then proof affidavit போட்டோன்னு எல்லாமே இல்லை. Witness should examine the test of cross examination, therefore he should withstand அப்படின்னா அவருக்கு கண்டிப்பா நீங்க டியூட் பண்ணி தான் ஆகணும். அவர் என்ன கேட்டா பதில் சொல்லணும். அதனால ப்ரூஃப் அஃபிடவிட் வந்து போட்டதுனால இப்போ எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அப்படி இல்லை, இப்போதான் இன்னும் அதிகம் தேவை. அதனால அது ஒண்ணு. அப்புறம் வந்து அப்கோர்ஸ் வந்து எப்படி சொன்னா நீங்க நிறைய விஷயங்கள்ல வந்து எப்படின்னா நம்ம வந்து சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ வந்து புதுசா வந்து ஆன்லைன் ஃபைலிங் பற்றி சொன்னீங்க. நிச்சயமா வந்து உங்களுடைய எல்லா குறைகளும் இருக்கும். பட் ஆனால் இது வந்து நிச்சயமா இந்த சிஸ்டம் வந்து முழு இதுல வரும்போது உங்களுக்கே தோணும். 15 வருஷம் கழிச்சு நீங்க வந்து யோசிப்பீங்க, இதை நாங்க யோசிக்காம யாரும் செய்யல. So we are trying hard every time. இதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு அங்க என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வரும், பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக உணர்ந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணியிருக்கோம். இப்போ வந்து it will not be made compulsory as far as actually district judiciary is concerned. கொஞ்ச நாள் கழிச்ச அப்புறம் அது பண்ணலாம். அப்புறம் நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் ஜுடிஷியல் ஃபங்க்ஷனில் வந்து எப்படின்னா fairness and transparency is more important. அதனால தான் இந்த அதை மனசுல வச்சு இங்க இருக்கிற எல்லா அட்வொகேட்ஸும் மக்களுடைய பிரச்சனைகளை முழுசா வந்து உணர்ந்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் அசிஸ்டன்ஸ், அவங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிறத பிரதானமா எடுத்துட்டு நீங்களும் ஒர்க் பண்ணணும். So without the advocates guidance, without the அட்வொகேட்டோடைய அவங்களோட உழைப்பும் அந்த வழக்குக்கு தேவையான வாதங்களும் வெளிச்சமும் இல்லாம வந்து ஒரு வழக்கை வந்து உண்மையிலே ஒரு சிறந்த நீதி வழங்க முடியாது. அப்படிங்கிறதுனால I really yes request every one of the advocates to equip yourself and நீதிமன்றங்களும் வழக்கறிஞர் மன்றங்களும் தவிர இந்த பார் மெம்பர்ஸ், பார் அசோசியேஷன் அல்லது அட்வொகேட் அசோசியேஷன் இதெல்லாம் உடைய existence only to maintain a very good library, very good system in place, so that you can equip yourself for a valid and மிகச்சிறந்த வந்து ஒத்துழைப்பை எங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்க எக்யூப் பண்ணிக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த கோர்ட் வந்து எப்படின்னா திருவாரூர்ல ப்ராப்ளி அதிக பாப்புலேஷன் விவசாய மக்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமா வந்து ஒரு கோர்ட் வந்து இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய, அதாவது இப்போ அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை கோர்ட்டு மூலமா தீர்வு பண்ணா கொஞ்சம் டிலே ஆனாலும் இது நேர்மையாகவும் நிலைத்து நிற்கிறதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால மக்களுக்கு அந்த நம்பிக்கை மட்டும் கிடைக்கணும். அதுக்கு இங்க இருக்கிற ஜட்ஜஸ் அண்ட் அட்வொகேட்ஸ் வந்து முழு முயற்சியோட அவங்க தங்களுடைய உழைப்பையும் அவங்களுடைய படிப்பு வாத திறமை எல்லாத்தையும் நீதிக்காக மட்டும் பாடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் congratulations for having this new court. With this.
Thank you, my lord, for your valuable motivation.
தெரிவித்துக் கொள்கிறேன். A warm and grateful good morning to all Honorable Portfolio Lordship of Thiruvarur District, Honorable Principal District Judge, respected District Collector and respected SP of Police and respected all bar staff, all bar members and court staffs. It is my privilege to propose vote of thanks and acknowledge the contribution those who are really work hard to make this historical event possible. On behalf of the Thiruvarur District Judiciary, I wholeheartedly thank our Portfolio Lordship of Thiruvarur District, Honorable Thiru Justice S. S. Sundar, who spared time for this busy schedule to grace this occasion. Today, we had an opportunity to hear your Lordship thoughts and the words will surely encourage us to in all our future endeavors. Thank you, my Lord, for inaugurating the new court of District Municipal cum Judicial Magistrate at Kudavasal. I would like to thank our additional portfolio Lordship, Thiruvarur District Honorable Tirumati Justice R. Kalaimati, who is gracious enough to granting appointment to us whenever we met Lordship regarding this function in the presence with a valuable success in making occasion as a grand success. Thank you, my Lord. Your Lordship words have enlightened our mind and have shown us a new path. Thank you, my Lord. We have very thankful to the respected District Collector and Thiruvarur and Thiru Shanmuganathan DRO and NDA Revenue Departments for extending their support for us to make arrangement for this function within a short period of time. Thank you, sir. Thank you very much. We wholeheartedly thank our SP of Police, respected Thiru S. Jayakumar IPS, and the entire Police Departments of Thiruvarur District, who have extended their support for us to make arrangement for this function within a short period of time. I extend my grateful gratitude to the Public Work Department for the timely support and tireless effort to complete this arrangement in this function venue within a short period of time. I would like to thank our respected PDJ Madam and all judicial officers of Thiruvarur District for cooperation in this grand event. I hold heartfelt thank the President, Secretary, Government Advocates and members of Thiruvarur Bar Association, Kudavasal Bar Association, Nannilam, Mannargudi, Needamangalam, Valangaiman, Thiruthuraipoondi Bar Association, Defense Council's Advocate and learned brother and sister advocates for extending hard working effort to make this function as a grand success. Thank you, sir. I would like to thank the CEO of the Thiruvarur Court and all staff members of the Thiruvarur District for their hard work and efforts in the arrangement of this function. I would like to thank the owner of the building for granting this marriage hall to run a court immediately for his patient waiting for this function. I also thank to the all members of the press and media for coming here for this best wishes for this event.
மேலும் இந்த விழாவை சிறப்பித்து வருகை தந்து சிறப்பித்து இந்த நீதிமன்றம் அமைவதற்கு அயராது பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து அரசியல்வாதிகளுக்கும், இந்த விழாவை கண்டு சிறப்பித்து வாழ்த்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த எங்கள் திருவாரூர் நீதித்துறை சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். I thank the litigants and the common public, menial staff and all concerned from various departments who have worked tirelessly to make this function as a grand success. But last but not least, it is a big thank to each one of you who behind the grand success and the celebration memorable. Have a great day. Thank you. Jai Hind.
நன்றி ஐயா.
For your valuable and motivational words for the entire justice delivery system.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.